என் தங்கப்பிள்ளையே, இன்று இரவுக்குள் எப்படியாவது உன் தாயானவள் என்னுடைய வார்த்தைகளை நீ கேட்டுவிடு என் குழந்தையே. ஏனென்றால் நாளைய மங்கள வெள்ளிக்கிழமையினுடைய விடியலில் நீ கேட்ட வாய்ப்பு ஒன்று இவர் மூலமாக உன்னை தேடி வரப்போகின்றது. நீ கேட்டுக்கொண்டிருக்கின்ற இந்த வாய்ப்பு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான அதிசயத்தை நடத்தி கொடுக்க போகின்றது. தேடி வருகின்ற நல்ல விஷயத்தை நீ உடனே தெரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக நீ பேரதிர்ஷ்டம் செய்திருக்கின்ற குழந்தை என்பதனை மறந்து விடாதே. உனக்கான நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றுமே இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வர காத்து கொண்டிருக்கின்றது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் நீ கேட்டிருக்கின்ற வாய்ப்புகளை எல்லாம் என்னாலேயே உனக்கு கொடுக்க முடியும். இருந்தாலும் நாளைய தினம் வெள்ளிக்கிழமையினுடைய விடியல் பேரதிர்ஷ்ட நாள் என்பதனால் நிச்சயமாக உனக்கான நம்பிக்கையை நிறைவாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க தயாராக இருக்கின்றது. உன்னோடு நான் எதிர்கொள்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொண்டால் உனக்கான அத்தனை மாற்றங்களும் நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தும். நீ வேண்டும் என்று நிற்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கான பேரதிசயத்தை உன் கண் முன்னால் கொண்டு வரும். உனக்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்றெல்லாம் எதையும் யோசித்து என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ தொலைத்து கொண்டிருக்காதே. இனி உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, வாழ்க்கையில் அத்தனை பேரையும் நீ நம்பலாம். ஆனால் எல்லா சூழ்நிலைகளும் அவரை நீ நம்பிவிடக்கூடாது. வீரமாக நீ வீழ்த்தப்படலாம், அதில் ஒன்றும் தவறில்லை. வீரத்தினால் தானே வீழ்த்தப்பட்டோம் என்று நினைத்து உன் மனதை தேற்றிக் கொள்வாய். ஆனால் ஒரு பொழுதும் சூழ்ச்சிகளினால் நீ இந்த வாழ்க்கையில் வீழ்ந்துவிடக்கூடாது. நீ நினைவில் வைத்துக்கொள், எப்பொழுதுமே விழிப்போடு இருக்க வேண்டும் என்பதனை. என் குழந்தையே, நீ ஜெயிக்கப் போகிறாய், அது தெரியாமல் கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். நீ நம்பிக்கையோடு இருந்து விட்டாயானால் உனக்காக நான் இருக்கிறேன் என்பது நிச்சயமாக உனக்கு புரிந்துவிடும். என் குழந்தையே, எதுவுமே செய்யாமல் வீணாக போகின்ற இந்த வாழ்க்கையை விட எதையாவது முயற்சி செய்து அதனால் உனக்கு ஏற்படக்கூடிய தோல்விகளை பற்றியெல்லாம் வருத்தம் தேவை கிடையாது. அவைதான் பயனுள்ளது. என் குழந்தையே, எதையாவது செய்து அதில் கிடைக்கின்ற தவறுகளை நாம் திருத்திக் கொள்வோம் அல்லவா? அதுதான் இந்த வாழ்க்கையில் உனக்கு உண்மையானது என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, உனக்கு நடந்தால் நிச்சயமாக இந்த தவறுகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கிறது என்றால் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்று அர்த்தம். எதுவுமே நடக்கவில்லை என்றால் நீயும் எதுவுமே இந்த வாழ்க்கையில் செய்யாமல் இருக்கிறாய் என்றுதானே அர்த்தமாகிவிடும். என் குழந்தையே, யாருக்கும் தெரியாமல் நீ அழுதாலும் உனக்கே தெரியாமல் உன் கண்ணீரை துடைக்கும் கைவிரல் போல எப்பொழுதும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். உன்னுடைய மன கஷ்டங்கள் எல்லாமுமே இன்றோடு முடிந்து விட்டது. உன்னுடைய கடந்த கால கஷ்டத்தை மறந்து போகும் அளவிற்கு உன்னுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய எதிர்காலம் உனக்கான நம்பிக்கையை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, விலை மதிப்பற்ற செல்வம் என்ற ஒன்று இருக்கிறது என்றால் அதுதான் உன்னுடைய அறிவு. பலமான செல்வம் ஒன்று இருக்கிறது என்றால் அதுதான் உன்னுடைய பொறுமை. உனக்கிருக்கின்ற மிகச்சிறந்த பாதுகாப்பு எந்த விஷயத்திலும் உண்மையை சொல்லிவிடுவதுதான். இந்த வாழ்க்கையில் மிகவும் அற்புதமான ஒரு மருந்து இருக்கிறது என்றால் அதுதான் புன்னகை. என் குழந்தையை, எப்பொழுதுமே புன்னகைத்து கொண்டே இரு. இழந்ததை எல்லாம் எண்ணி ஒருபோதும் வருத்தப்படாதே. இறை நம்பிக்கை இருக்கும் பொழுது நீ எதை இழந்தாலும் அது வேறொரு வடிவில் நிச்சயமாக உன்னை தேடி வரும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. உனக்குள் இருக்கின்ற தெய்வ நம்பிக்கை உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறக்காதே. எந்த நிலையிலும் எதையும் இழந்ததாக எண்ணி நீ படுகின்ற வருத்தங்களும் வேதனைகளும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய மாற்றங்களை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். நல்லதை நினைத்தால் நல்லது நடக்கும். தீமைகளை விதைத்தால் தீமைதான் உனக்கு வந்து சேரும் என்பதனை நீ மறக்காதே. அது இன்றே உடனடியாக உனக்கு தெரியும் என்ற அவசியம் கிடையாது. நடக்கும் பொழுது நிச்சயமாக தரமாக நடக்கும். என் குழந்தையே, உன்னுடைய கவலைகள் அத்தனையையும் மறந்து என் முன்னால் வந்து அமர்ந்து கொள். நீ என்னை நினைத்து தியானம் செய். என் குழந்தை, உன்னுடைய மனதை என் மீது வை. நடக்கப் போவதை ஒருமித்த மனதோடு அமைதியாக நிச்சயமாக பார்த்து கொண்டிரு. வானம் உன் மீது விழுந்தாலும் கவலைப்படாதே. உன்னை காப்பாற்ற நான் வந்து விடுவேன் என்பதனை எப்பொழுதும் என் குழந்தை நீ மறந்து விடாதே. நம்மை சுற்றி எத்தனை சூழ்நிலைகள் எப்படியெல்லாம் வந்திருந்தாலும் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றி என்பது நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இந்த நிலையும் நிச்சயமாக மாறும். இதுவும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக மிகுதியான நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எந்நேரமும் உனக்கு நான் கொண்டு வந்து தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் இவை அத்தனையும் உனக்கு இந்த வாழ்க்கையின் பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தது என்று சொல்லி நீ வருத்தம் கொண்டாயோ அந்த இடத்தில்தான் உனக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் தெய்வத்திடமிருந்து உதவிகள் கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உன் கண்ணீரைக் கண்டு சிரித்தவர்களுக்கு நிச்சயமாக பதில் சொல்லும் நேரம் வந்துவிட்டது என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நீ வாழும் இந்த வாழ்க்கையில் நிறைய உறவுகள் உன்னிடத்தில் நன்றாக பேசி பழகினாலும் ஏதோ ஓரிடத்தில் உன்னை காயப்படுத்தி விடத்தான் செய்கிறார்கள். இதை நான் நிச்சயமாக நன்கு அறிவேன். என் குழந்தையே, நிச்சயமாக உன்னுடைய கண்களில் வழியும் கண்ணீருக்கு காரணமானவர்களை நிச்சயமாக நான் அறிவேன். என் குழந்தையே, உன் தாயானவள் அனைத்தையும் பார்த்து கொண்டு இருக்கிறேன் என்று நீ திட்டுகிறாயல்லவா? என் குழந்தையே, உன்னை அள வைத்து வேடிக்கை பார்த்தவர்கள் இதைவிட அதிகமான கண்ணீரை சந்திக்க வேண்டிய நிலை வரும். இதைவிட அதிகமான சோதனைகளை சந்திக்க வேண்டிய நிலை வரும். அந்த நிலை வரும் பொழுது இந்த வாழ்க்கையில் நாம் செய்த தவறுகள் ஒவ்வொன்றையும் நினைத்து புலம்பக்கூடிய நேரம் வந்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்பேற்பட்ட ஒரு நேரம் வரும் பொழுது உனக்கான நல்ல விஷயங்கள், உனக்கான நல்ல மாற்றங்கள் எல்லாம் வருகிறது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். ஆனால் என் குழந்தைக்கு இந்த தாயானவள் செய்கின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவாக இருக்கும் தெரியுமா? நான் உன்னை விட்டு விட்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று எண்ணி வருத்தம் கொள்ளாதே. உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை உனக்கு தெரியப்படுத்தத்தான் நான் வந்திருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு என்ன உண்மைகள் எல்லாம் தெரிய வேண்டி இருக்கின்றதோ, எந்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு வாழ்க்கையில் முழுமையாக நிறைவடைய வேண்டியது இருக்கிறதோ, அந்த இடத்தில் என் பிள்ளை நீ விழித்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எப்பொழுதுமே தெய்வத்தின் மீது நீ கொண்ட அன்பும் தெய்வத்தின் மீது நீ கொண்ட நம்பிக்கையும் உன் வாழ்க்கையில் உன்னை வழிநடத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். நீ விரும்பிய விஷயங்கள், இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நான் சொல்கின்ற இந்த விஷயத்தின் மூலமாக உன்னுடைய வாழ்க்கையை எல்லாம் நிச்சயமாக நல்ல நிலைக்கு கொண்டு வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு ஊக்கம் கொடுக்கவும் இந்த வாழ்க்கையில் உனக்கான உறுதியை கொடுக்கவும் நீ செய்கின்ற விஷயங்களை எல்லாம் நடக்கும் என்று உனக்கு எடுத்துச் சொல்லவும் என்றும் இந்த வராகி நான் இருக்கிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். நான் இருந்து நடத்துகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று புரிந்து கொண்டால் நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கை பேரதிசயத்தை கொடுக்கும் என்பதனை தெரிந்து கொள்வாய். நம்பிக்கையோடு உன்னுடைய கடமைகளை நீ விட்டுவிடாமல் செய்து கொண்டே இரு. உன்னுடைய வசந்த காலம் எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மிகுந்த மன மகிழ்ச்சியையும் மிகுந்த மனக்குழப்பத்தையும் ஒரே நேரத்தில் கொடுக்கும். ஆனால் அதன் பிறகு நீ செய்கின்ற விஷயங்களும் உன்னுடைய வெற்றிக்கான முதன்மையான காரணமாக மாறும் என்பதனை மறந்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் எதையுமே தொலைத்துவிட எண்ணாத என் குழந்தை, நாளைய விடியலில் மங்கள வெள்ளிக்கிழமையின் விடியலில் நீ கேட்ட வாய்ப்பை உனக்கு கொண்டு வந்து கொடுக்கக்கூடியவர் யாராக இருக்க முடியும் என்று நீ எண்ணுகின்றாயோ அவரால் இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக நல்ல மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நாளைய மங்கள வெள்ளிக்கிழமையின் விடியலானது ஏகாதசி திதியினுடைய விடியலாக உனக்கு சேர்ந்து கிடைத்திருக்கின்றது. அப்படியானால் இந்த விடியலில் உனக்கு மிகப்பெரிய வாய்ப்பினை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அந்த பெருமாளை எக்காரணம் கொண்டும் வணங்காமல் நீ விட்டு விடாதே. இன்றிரவே உன்னுடைய இல்லத்தின் பூஜை அறைக்கு துளசி இலைகளை கொண்டு சேர்த்து விடு. நிச்சயமாக உனக்கான பல நன்மைகள் எல்லாம் நடக்கும். துளசி இலை உன்னுடைய இல்லத்தில் இருந்து விட்டால் போதும், உனக்கான நன்மைகளும் நம்பிக்கைகளும் ஒரு சேர கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பொழுது வெற்றி என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற உனக்கு அந்த வெற்றியை நான் உறுதியாக தர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. வாழ்க்கையில் இருக்கின்ற பல பிரச்சனைகள் எல்லாவற்றையும் தீர்த்து கொடுக்கக்கூடிய ஒருவராக பெருமாள் இருக்கின்றார் அல்லவா?
ஏகாதசி திதி நாளில் அவரை மனதார நீ வழிபட்டாயானால் அது போதும். அதிலும் குறிப்பாக அவருக்கு பிடித்த துளசி இலைகளை நீரில் போட்டு வைத்து அதனை நீ குடிக்கும் பொழுது நிச்சயமாக இதுவெல்லாம் உனக்கு மிகுந்த மாற்றங்களை உனக்கும் உன் உடலுக்கும் கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். நாளைய விடியலில், அதாவது ஏகாதசியினுடைய விடியலில் கண் விழித்ததும் என் குழந்தை நீ குளிக்கின்ற நீரில் துளசி இலைகளை போட்டு அந்த நீரில் குளித்தாயானால் உன்னுடைய உடலும் உன்னுடைய உள்ளமும் சுறுசுறுப்பாகும் என்பதனை மறந்து விடாதே. தெய்வத்தினுடைய அன்பினை பெறுவது என்ன சாதாரணமான காரியமா? தெய்வத்தினுடைய நம்பிக்கையை பெறுவது என்ன சர்வசாதாரணமான விஷயமா? உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று புரிந்து கொண்டு உனக்கான ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் இது. எந்த இடத்திலும் நீ விட்டு விடாதே. உனக்கு சோதனைகளை கொடுக்கும் பல விஷயங்கள் வேண்டும் என்றே உன்னை துன்பப்படுத்தும். அப்படி இருக்கும் பொழுது உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ முழு மனநிறைவோடு பெற்றுக்கொள்ள தயாராக இரு. எப்பொழுதுமே என்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று புரியவில்லையே என்று சொல்கின்ற பிள்ளைகள் எல்லாம் இனி உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதனை சற்று உற்று நோக்கி கவனித்துப் பார். பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையிலிருந்து உனக்கான நம்பிக்கையை பெற்று கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னுடைய மனது எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்கின்ற பக்குவத்திற்கு வந்துவிட்டது என்றால் இந்த வாழ்க்கை உனக்கான அதிசயங்களை எல்லாம் ஒரு சேர உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையை, உன் தாயானவள் சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றும் சத்தியம். நாளைய தினம் உன் வீட்டில் நிச்சயமாக இவரின் வருகையானது இருந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இவரை வணங்குகின்ற நேரம் உன் வாழ்க்கையில் அதிசயம் நடப்பது உறுதியானது தானே. நாளைய வெள்ளிக்கிழமையின் விடியல் உன் வீட்டில் ஒரு அதிர்ஷ்டத்தை நிச்சயமாக உனக்கு கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை
நீ புரிந்து கொண்டால் அது போதும். நடக்கக்கூடிய ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை சந்தோஷப்படுத்தட்டும். இனி வரக்கூடிய நாட்கள் உனக்கான வாய்ப்பையும் உனக்கான நல்ல நேரத்தையும் உருவாக்கி கொடுக்கட்டும். எதற்கும் கலங்காமல் இரு, உனக்கு நல்லதே நடக்கும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.